யோசிக்கணும், ஏன் நம்ம கவலைப்படணும், ஏன் நம்ம வியாகுலப்படணும், ஏன் நம்ம அழுகணும், ஏன் நம்ம புலம்பணும்? வேலை இல்ல இல்ல, நீங்க பாத்துக்கோங்கப்பா. சொல்லுங்க ஏசப்பாட்ட, நீங்க பாத்துக்கோங்கப்பா. பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாய் இருக்கும்படி செபிக்கிறேன். எரேமியா 20:11 கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்மோடு இருக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று எரேமியா சொல்லுகிறான். இங்கு பயங்கரமான பராக்கிரமசாலியா. பராக்கிரமசாலி என்றாலே புரிகிறது, அதீத திறமையுள்ளவர்கள், பலமுள்ளவர்கள். பயங்கரமான பராக்கிரமசாலி என்றால் உச்ச கட்டத்தை குறிக்கிறது. நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவராக நம்மோடு இருக்கிறார். அப்புறம் யோசிக்கணும், ஏன் நம்ம கவலைப்படணும், ஏன் நம்ம வியாகுலப்படணும், ஏன் நம்ம அழுகணும், ஏன் நம்ம புலம்பணும்? வேலை இல்ல இல்ல, நீங்க பாத்துக்கோங்கப்பா. சொல்லுங்க ஏசப்பாட்ட, நீங்க பாத்துக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு நம்ம பிரச்சனை எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியில் உள்ளவர்களாக அவரை செயல்பட விடுவோம். நமக்காக கிரியை செய்கிற தேவன் அல்லவா, உங்களுக்காக கிரியை செய்வார். யுத்தம் அவருடையதாகட்டும், ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுங்க. God bless you.